Madurai மாட்டுத்தாவணியில் சார்பு காவல் ஆய்வாளருக்கு அரிவாள் வெட்டு நடந்திருக்கிறது. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குடும்ப பிரச்சினை தொடர்பான விசாரணைக்கு சென்று திரும்பிய போது சார்பு காவல் ஆய்வாளர் மீது அரிவாள் வெட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இணைக்கிறார். ஹரிகிருஷ்ணன், மதுரை மாட்டுத்தாவணியில் சார்பு காவல் ஆய்வாளருக்கு அரிவாள் வெட்டு நடந்த சம்பவத்தை தொடர்ந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாநகர பகுதிகளில் இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு காவல் நிலையங்களிலும் தற்போது தீவிர ரோந்து பணிகள் நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் இரவு ஒன்பது மணியிலிருந்து அதிகாலை ஆறு மணி வரைக்கும் எந்த ஒரு குற்ற சம்பவமும் நிகழாத ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்தந்த காவல் நிலைய அதிகாரிகள் தீவிர ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று இரவு மதுரை மாட்டுத்தாவணி காவல் நிலையத்திற்கு ஒரு புகார் ஆனது நூறை தொடர்பு கொண்ட அந்த நபர் பெண்மணி புகாரை பதிவு செய்திருக்கிறார். அதில் குடும்ப பிரச்சனை காரணமாக தனது மகன் தன்னை வெட்ட வருவதாக அவர் தெரிவித்த அடிப்படையில் பணியில் இருந்த சார்பு ஆய்வாளர் நத்தார் என்பவர் அங்கிருந்து அவர் அதனுடைய இருசக்கர வாகனத்தை புறப்பட்டு அவர் சொன்ன குறிப்பிட்ட முகவரிக்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது குடிபோதையில் சங்கையா என்பவர் தனது தாயை வெட்டுவதற்கு முயற்சித்திருக்கிறார். அந்த சம்பவத்தில் அவர்கள் இருவரையும் விலக்கிவிட்டு அந்த தாயை காப்பாற்றுவதற்காக விலக்கி விடும்போது அந்த சங்கையா என்பவர் சார்பு ஆய்வாளர் நோக்கி தான் வைத்திருந்த அரிவாளால் அவரை வீசி வெட்டி இருக்கிறார். இதில் அவர் காயம் கைகளில் காயம் ஏற்பட்டு காயமடைந்திருக்கிறார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு, அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு உடனடியாக ஆறு தையல்கள், அதாவது அந்த வெட்டப்பட்ட இடத்தில் ஆறு தையல்கள் போடப்பட்டு தற்போது சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் சீரான உடல்நிலையில் தற்போது இருப்பதாக காவல்துறையினர் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து காவல் சார்பு ஆய்வாளர் நத்தாரை அறிவாளர் வெட்டிய சங்கையா என்பவரை மாட்டுத்தாவணி காவல்துறையினர் கைது செய்து அவரை காவல் நிலையத்தில் வைத்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். மதுரை மாநகர பகுதிகளில் தீவிர ரோந்து பணியின் போது தற்போது ஒரு காவல் ஆய்வு சார்பு ஆய்வாளருக்கு அரிவாள் வெட்டு என்பது ஒரு பரபரப்பான சூழலாக பேசப்பட்டிருக்கிறது. காவல்துறை காவல்துறையை சார்ந்தவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். தற்போது சார்பு ஆய்வாளர் சீராக அவர் உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அந்த வெட்டப்பட்ட நபர் அவர் கைது செய்யப்பட்டு வெட்டிய நபர் மீது கைது செய்யப்பட்டு அவர்கள் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்ட தகவலில் குடும்ப பிரச்சனை காரணமாக நூறை தொடர்பு கொண்ட பெண்மணியிடம் வந்து விசாரணை நடத்துவதற்காக சார்பு ஆய்வாளர் அங்கே சென்றிருக்கிறார். அவர் விசாரணை நடத்தி கொண்டு நடத்திவிட்டு மீண்டும் காவல் நிலையத்திற்கு விலக்கிவிட்டு அந்த சண்டையை விலக்கி விட்டு விட்டு காவல் நிலையத்துக்கு அவர் திரும்ப வர வரும்போதுதான் இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.